கொரோனா முதல் அரசியல் மோதல் வரை 2020 உலகில் நடைபெற்ற 100 சம்பவங்கள். ஆஸ்திரேலியாவில் 2019ஆம் ஆண்டு தொடங்கிய காட்டுத்தீயால் லட்சக்கணக்கான வன உயிரினங்கள் உயிரிழந்தன. இந்த காட்டுத்தீயால் ஆஸ்திரேலியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. அமெரிக்கா ஈரான் இடையான மோதலின் உச்சபட்சமாக ஈரானின் புரட்சி படை தளபதி காசிம் சுலைமானி ஈராக்கின் பாக்தாத் நகரில் அமெரிக்க ஆளில்லா விமான தாக்குதலில் கொல்லப்பட்டார். அமெரிக்க தாக்குதலில் கொல்லப்பட்ட காசிம் சுலைமானியின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சிகள் ஈரானின் கேர்மன் நகரில் நடைபெற்றது. இந்த இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 56 பேர் உயிரிழந்தனர். இங்கிலாந்து இளவரசர் பட்டத்தை துறந்தார் ஹாரி. காசிம் சுலைமானி கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் வகையில் ஈராக் நாட்டில் அமெரிக்க படையினர் தங்கியுள்ள 2 படைத்தளங்களை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதில் சில அமெரிக்க வீரர்கள் காயமடைந்தனர். காசிம் சுலைமானி கொல்லப்பட்டதால் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே உச்சபட்ச பதற்றம் நிலவி வந்தது. ஈரானின் தெஹ்ரான் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட உக்ரைன் நாட்டின் விமானத்தின் மீது ஈரான் பாதுகாப்பு படையினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். அமெரிக்க போர் விமானம் என நினைத்து தவறுதலாக ஈரான் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலில் உக்ரைன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த 176 பயணிகள் கொல்லப்பட்டனர். நைஜீரியாவில் ராணுவ தளத்தை குறிவைத்து 9ஆம் தேதி போகோராம் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நைஜீரிய பாதுகாப்பு படையினர் 89 பேர் உயிரிழந்தனர். அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தடுத்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீது பதவி நீக்க நடவடிக்கையை எதிர்கொள்ளும் வகையிலான விசாரணை செனட் சபையில் தொடங்கியது. ஏமன் உள்நாட்டு போரில் நடந்த தாக்குதலில் பாதுகாப்பு படையினர் 111 பேர் உட்பட மொத்தம் 116 பேர் கொல்லப்பட்டனர். கொரோனா வைரஸ் காரணமாக சீனாவின் வூஹான் நகரில் 76 நாட்களுக்கு முழு ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டது. 2019ஆம் ஆண்டு சீனாவில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸால் சர்வதேச அளவிலான பொது சுகாதார அவசர நிலையை உலக சுகாதார அமைப்பு பிரகடனம் செய்தது. சீனாவில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரசுக்கு COVID-19 என உலக சுகாதார அமைப்பு அதிகாரப்பூர்வமாக பெயர் வைத்தது. குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தின் போது நடந்த வன்முறையில் இந்தியாவின் டெல்லியில் 53 பேர் உயிரிழந்தனர். அனைத்து வகை பொது போக்குவரத்தையும் பொதுமக்கள் இலவசமாக பயன்படுத்த அனுமதியளித்த உலகின் முதல் நாடு என்ற பெருமையை லக்சம்பர்க் நாடு பெற்றது. ஆப்கானிஸ்தானில் அமைதியை கொண்டு வரும் நோக்கத்தோடு தலிபான் அமெரிக்கா இடையே பேச்சுவார்த்தை நடத்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக இத்தாலியில் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. கொரோனா பரவல், ரஷ்யா சவுதி இடையேயான வர்த்தக போட்டி காரணமாக சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை 30% வீழ்ச்சி அடைந்தது. கொரோனா வைரஸ் ஒரு பெருந்தொற்று என உலக சுகாதார அமைப்பு அறிவித்தது. கொரோனா பரவல் காரணமாக எவரெஸ்ட் சிகரத்தில் மலையேறுவதற்கு நேபாள அரசு தடை விதித்தது.
ஜப்பானில் நடைபெறவிருந்த 2020 ஒலிம்பிக் போட்டிகள் ரத்து செய்யப்படுவதாக சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி அறிவித்தது. உலக அளவில் கொரோனா பரவியவர்களின் எண்ணிக்கை 5 லட்சத்தை கடந்து பலி எண்ணிக்கை 23,000 நெருங்கியது. கொரோனா பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கையில் சீனாவை அமெரிக்கா முந்தியது. உலக அளவில் கொரோனாவால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடு பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திற்கு வந்தது. கொரோனா பரவலால் உள்நாட்டு சண்டையை நிறுத்துமாறு ஐநா பொதுச் செயலாளர் விடுத்த அழைப்பை சிரியா, ஏமன், லிபியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளில் உள்ள போராளிகள் குழுக்கள் ஏற்றுக்கொண்டன. கொரோனா பரவலை கருத்தில் கொண்டு ஏமன் அரசு 470 சிறை கைதிகளை விடுதலை செய்தது. உலக அளவில் கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 10 லட்சத்தை கடந்தது. மனிதர்களை தாண்டி முதல் முறையாக நியூயார்க் பூங்காவில் உள்ள புலிக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. கொரோனா காரணமாக ஜப்பானில் தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. கொரோனா காரணமாக சீனாவின் வுகான் நகரில் அமுலில் இருந்த ஊரடங்கு 76 நாட்களுக்கு பின்னர் முதல் முறையாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. ஐநாவின் முயற்சியால் சவுதி கூட்டுப்படைகளுக்கும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே ஏமனில் நடந்து வரும் உள்நாட்டு போர் கொரோனாவை கருத்தில் கொண்டு 8ஆம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. உலக அளவில் கொரோனாவால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1 லட்சத்தை கடந்தது. கொரோனா பரவல் குறித்த தகவலை மறைத்ததாக 14ஆம் தேதி உலக சுகாதார அமைப்பு மீது குற்றம் சுமத்திய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த அமைப்புக்கு வழங்கி வந்த நிதியை நிறுத்துவதாக அறிவித்தார். கனடாவின் நோவா ஸ்காட்டியா நகரில் கேப்ரியல் வார்மேன் என்ற நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 22 பேர் உயிரிழந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய கேப்ரியலை போலீசார் சுட்டுக் கொன்றனர். இந்தியாவின் ஆந்திர பிரதேசம் மாநிலம் விசாகப்பட்டினத்தில் LG polymers chemical நிறுவனத்தில் ஏற்பட்ட விஷவாயு கசிவு காரணமாக 11 பேர் உயிரிழந்தனர். எல்லையில் இந்திய சீன வீரர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. பயிற்சியின் போது ஈரான் கடற்படை போர்க்கப்பல் மற்றொரு ஈரான் பயிற்சி கப்பல் மீது தவறுதலாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் 19 பேர் உயிரிழந்தனர். இந்தியாவில் உருவான அம்பன் புயல் இந்திய வங்காளதேச கடல் எல்லையில் கரையை கடந்தது. இந்த புயலால் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன வீரர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் 20 இந்திய வீரர்கள் உயிரிழந்தனர். சீன தரப்பில் 40 வீரர்கள் உயிரிழந்தனர். உலக அளவில் கொரோனா பலி எண்ணிக்கை 5 லட்சத்தை கடந்தது. ஹாங்காங்கில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த சீனா ஒப்புதல் அளித்தது. மியன்மார் நாட்டில் உள்ள சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 174 பேர் உயிரிழந்தனர். துருக்கியின் இஸ்தான்புல்லில் உள்ள ஹேகியா சோஃபியா வரலாற்று அருங்காட்சியகத்தை இஸ்லாமிய மத வழிபாட்டு தலமான மசூதியாக மாற்ற அந்நாட்டு அதிபர் ஏர்டோகான் உத்தரவிட்டார். சீனாவில் ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி 141 பேர் உயிரிழந்தனர். இந்திய பிரதமர் மோடி, அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா, மைக்ரோசாப்ட் தலைவர் பில்கேட்ஸ் உட்பட உலகின் மிகவும் பிரபலமான நபர்களின் ட்விட்டர் கணக்குகள் மர்ம நபர்களால் ஹேக் செய்யப்பட்டு முடக்கப்பட்டது. பிரம்மபுத்திரா நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இந்தியா மற்றும் நேபாளத்தில் மொத்தம் 189 பேர் உயிரிழந்தனர். வடகொரியாவில் ஒரு நபருக்கு கொரோனா பரவல் இருப்பதாக சந்தேகம் எழுந்ததாகவும் அது தொடர்பாக அதிபர் கிம் அவசர கூட்டத்தை கூட்டியதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இதுவே தங்கள் நாட்டில் கொரோனா பரவியுள்ளது என உறுதி செய்ய வடகொரியாவிலிருந்து வெளியான முதல் செய்தியாகும்.
இதற்கு முன்னதாக தங்கள் நாட்டில் யாருக்கும் கொரோனா பரவவில்லை என வடகொரியா தெரிவித்து வந்தது. லெபனன் நாட்டின் பெய்ரூட் நகரில் உள்ள துறைமுகத்தில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது. துறைமுக பகுதியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த அமோனியம் நைட்ரேட் வேதிப்பொருளால் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 220 பேர் உயிரிழந்தனர். 3 லட்சம் பேர் வீடுகளை இழந்தனர். பெய்ரூட் நகரமே நிலைகுலைந்தது. இந்தியாவின் கேரளாவில் உள்ள கோழிக்கோடு விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் தரையிறங்க முற்பட்ட போது ஓடுதளத்தை விட்டு விலகி சென்று விபத்துக்குள்ளானது. 191 பேர் பயணம் செய்த அந்த விமானத்தில் விபத்து காரணமாக 19 பேர் உயிரிழந்தனர். பெலராஸ் நாட்டில் அதிபர் தேர்தலில் அலெக்சாண்டர் மீண்டும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதற்கு எதிராக முதல் முறையாக எதிர்க்கட்சிகள் சார்பில் போராட்டம் நடைபெறத் தொடங்கியது. உலகின் முதல் கொரோனா தடுப்பூசி ஸ்புட்னிக் வி ரஷ்யா அனுமதி அளித்துள்ளதாக அதிபர் புதின் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இஸ்ரேல் ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான உறவை சுமூகமாக்கி அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்தன. 1000 டன் கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த ஜப்பான் நாட்டுக்கு சொந்தமான எண்ணெய் கப்பல் மொரீசியல் தீவு பகுதியில் விபத்துக்குள்ளானது. கப்பலில் இருந்த கச்சா எண்ணெய் கடலில் கலக்கத் தொடங்கியது. 3-2 பெரும்பான்மை ஆதரவுடன் இலங்கையில் ராஜபக்சவினரின் ஆட்சி அமைக்கப்பட்டது. காங்கிரஸ் மூத்த தலைவரும் தொழிலதிபருமான வசந்தகுமார் MP காலமானார். இந்திய முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி மரணம். உடல் நலத்தை கருத்தில் கொண்டு ஜப்பான் பிரதமர் பதவியில் இருந்து விலகுவதாக ஷின்சோ அபே அறிவித்தார். கொசோவோ, செர்பியா நாடுகளுக்கிடையே பொருளாதார ரீதியில் சுமூக உறவு ஏற்பட்டது என அறிவிக்கப்பட்டது. இந்த இரு நாடுகளும் ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரிக்கும் வகையில் தங்கள் நாட்டு தூதரகங்களை ஜெருசலேமிற்கு மாற்ற சம்மதம் தெரிவித்தன. இஸ்ரேல் பஹ்ரைன் இடையே அமைதி உடன்படிக்கை எட்டப்பட்டது. ஷின்சோ அபே பதவி விலகியதை அடுத்து ஜப்பானின் புதிய பிரதமராக யோஷிஹைட் சுகா பொறுப்பேற்றுக் கொண்டார். நகோர்னா ஹராபாக் மாகாணத்தை மையமாக கொண்டு அர்மீனியா, அசர்பைஜான் நாடுகளுக்கிடையே போர் தொடங்கியது. இசை சாம்ராஜ்யம் SPB கொரோனாவால் சரிக்கப்பட்டது. அர்மீனியா அசர்பைஜான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. நியூசிலாந்து தேர்தலில் பிரதமர் ஜெசிந்தா ஆர்டனின் கட்சி மீண்டும் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஜெசிந்தா ஆர்டன் நியூசிலாந்தின் பிரதமராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இஸ்ரேல் சூடானிடையான உறவை சுமூகப்படுத்தும் வகையில் இரு நாடுகளுக்கும் இடையே அமைதி உடன்படிக்கை எட்டப்பட்டது. செனகல் நாட்டின் கடல் பரப்பில் அகதிகள் படகு கவிழ்ந்து 140 பேர் உயிரிழந்தனர். துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 81 பேர் உயிரிழந்தனர். பாரிஸ் பருவநிலை மாற்ற உடன்படிக்கையிலிருந்து அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக விலகியது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 5 கோடியை தாண்டியது. மூன்றாம் கட்ட பரிசோதனையில் பைசர் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி 90% செயல்திறன் கொண்டுள்ளது என அறிவிக்கப்பட்டது. ரஷ்யா தலைமையில் அர்மீனியா அசர்பைஜான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த போரில் அசர்பைஜானிடம் அர்மீனியா தோல்வியடைந்தது. ரஷ்யாவின் ஸ்புட்னிக் வி கொரோனா தடுப்பூசி 92% செயல்திறன் கொண்டது என அறிவிக்கப்பட்டது. ஹாங்காங் நாடாளுமன்றத்தில் இருந்து ஜனநாயக ஆதரவு உறுப்பினர்கள் அனைவரும் கூண்டோடு ராஜினாமா செய்தனர். இந்தியா வெளியேறிய ஆசிய பசிபிக் நாடுகளின் வர்த்தக ஒப்பந்தம் சீனா தலைமையில் கையெழுத்தானது.
மாடர்னா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி 94.5% செயல்திறன் கொண்டது என அறிவிக்கப்பட்டது. அனைத்து கட்ட பரிசோதனைகளும் முடிவடைந்ததை அடுத்து பைசர் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி 95% செயல்திறன் கொண்டது என அறிவிக்கப்பட்டது. உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதையான அடல் சுரங்கப்பாதையை தொடங்கி வைத்தார் மோடி. இங்கிலாந்தின் அஸ்ட்ராஜெனேகா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் இணைந்து உருவாக்கிய கொரோனா தடுப்பூசி 70% செயல்திறன் கொண்டது என அறிவிக்கப்பட்டது. தடுப்பூசியின் செயல்திறனை 90% அளவிற்கு உயர்த்தலாம் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்தியாவின் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை தொடங்கினர். கால்பந்து உலகின் நாயகன் மரடோனா உலகை விட்டு பிரிந்தார். ஈரானின் மூத்த அணு விஞ்ஞானியான மொஹ்சென் பக்ரிசாதே தெஹ்ரான் நகரில் தனது காரில் சென்று கொண்டிருந்த பொழுது மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தங்கள் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அனுமதி கோரி மாடர்னா நிறுவனம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் விண்ணப்பித்தது. இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லி நோக்கி தங்கள் பேரணியை தொடங்கினர். அதன் பின்னர் டெல்லி எல்லைகளில் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்தனர். ஐரோப்பாவில் கொரோனா தடுப்பூசியை அவசரகால பயன்பாட்டிற்கு கொண்டுவர அனுமதிக்க கோரி ஐரோப்பிய சுகாதார அமைப்பிடம் பைசர் நிறுவனம் விண்ணப்பித்தது. பைசர் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர இங்கிலாந்து அனுமதி அளித்தது. கொரோனா தடுப்பூசியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அனுமதி அளித்த முதல் நாடு இங்கிலாந்து ஆகும். ரஷ்யாவில் ஸ்புட்னிக் வி கொரோனா தடுப்பூசி மிக பெரிய அளவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பணி தொடங்கப்பட்டது. உலகின் முதல் நாடாக இங்கிலாந்தில் கொரோனா தடுப்பூசி மக்களுக்கு போடும் பணி தொடங்கப்பட்டது. இஸ்ரேல் மொரோக்கோ நாடுகளுக்கிடையே சுமூக உறவு ஏற்பட்டது. இஸ்ரேல் பூட்டானிடையே தூதரக உறவு சுமூகமாக ஏற்பட்டது. பைசர் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி அமெரிக்காவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. 20 ஆண்டுகால காத்திருப்புக்கு பின்னர் சுகோய் வரிசையில் 5ஆம் தலைமுறையைச் சேர்ந்த Su-57 jet போர் விமானத்தை ரஷ்யா தனது விமானப்படையில் இணைத்துள்ளது. சீனா நிலவில் கால் பதித்தது. உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 8 கோடியை தாண்டியது. இஸ்ரேல் நெதன்யாகு அரசு கவிழ்ந்தது. 2 ஆண்டுகளில் 4வது முறையாக தேர்தல். ஹவாய் தீவின் ஹிலாயுயா எரிமலை 2 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் வெடித்து லாவா எனப்படும் தீக்குழம்பை கக்கி வருகிறது. ரஜினி அரசியல் குறித்த பேச்சுகளில் இருந்து முழுமையாக விலகிக் கொண்டார். கொரோனா எனும் கொடிய தொற்றால் இன்று வரை 82 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். 46.5 மில்லியன் மக்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். 1.8 மில்லியன் மக்கள் இறந்துள்ளனர். 2021 கொரோனா எனும் இருளில் இருந்து மக்கள் அனைவரும் விடுபடுவார்கள் என்று எதிர்பார்ப்போம். நன்றி.